வணக்கம், இது பிரைம் நியூஸ் தமிழ்நாடு. இன்று சமூக அரசியல் ரீதியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய செய்தி. மதுரை ஹிந்து முன்னணியுடன் இணைந்து பாஜக ஆதரவாளர்கள் நடத்திய முருகபக்தர் மாநாட்டில் காண்பிக்கப்பட்ட ஒரு வீடியோ திராவிட இயக்கத் தந்தை பெரியார் மற்றும் முன்னாள் முதல்வர் அண்ணா ஆகியோரை அவமதிக்கும் விதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கெதிராக திமுக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் AIADMK மூத்த தலைவர்கள் செல்லூர் ராஜு மற்றும் ராஜேந்திர பாலாஜி பங்கேற்றிருந்தது அரசியல் சூழலில் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi AIADMK மீது சாடியதில், அண்ணாவை விமர்சிக்கும்போது மௌனமாக இருப்பதா? உங்கள் ரத்தத்தில் இன்னும் திராவிட ஒழுக்கமே இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினார். அவர் மேலும், அண்ணா என்பதற்கு பதிலாக அமித்ஷா என்று பெயர் மாற்றிக்கொள்ள தயாரா? முருகன் மாநாட்டுக்கும் RSS நூற்றாண்டு விழாவுக்கும் பிறகு பழனிசாமி நாக்பூருக்கு செல்வாரா என்று கேலி செய்தார். இந்த நிகழ்வுக்கு பின்னர் அதிமுக கட்சி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு, அந்த வீடியோவில் வெளியான பார்வை தங்கள் கொள்கைக்கு எதிரானது எனவும் பெரியார் அண்ணாவை அவமதித்தல் சகிக்க முடியாதது என்றும் தெரிவித்தது. மேலும், வீடியோ வெளியான போது எங்கள் தலைவர்கள் அதை கவனிக்கவில்லை, அது பிறகு ஊடகங்களில் தெரிய வந்தது என்றும் அதிமுக விளக்கம் அளித்துள்ளது. அதிமுக தங்களது திராவிட அடையாளம் மீது உறுதியோடு இருப்பதாகவும் இந்த மாநாட்டின் தீர்மானங்களோ உறுதிமொழிகளோ தங்களது ஆதரவை பெறவில்லை என்றும் கூறியுள்ளது. மேலும் செய்திகளுக்கு தொடருங்கள். Prime news Tamil Nadu.